அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். சிரிக்க சிந்திக்க இதுதான் உலகம். தகப்பன் இறந்து 2 நாளாகிய பின்பு அவருடைய 2 மகன்மார்களும் கதைத்து கொண்டிருந்தார்கள். தம்பி சொன்னான், அண்ணா நீ மூத்தவன், 2 லட்சத்தையும் நான் 1 லட்சத்தையும் எடுத்துக்கொள்வோம் என. இல்லையடா தம்பி, 2 பேரும் சரி அரைவாசியாக பிரிப்போம் என்று. இதை ஒட்டி கேட்ட தங்கை, என்ன நானும் அப்பாவின் பிள்ளைதானே, மூவரும் ஒவ்வொரு லட்சமாக எடுத்துக்கொள்வோம் என்று கூறினாள். இதை கேட்ட அவருடைய அண்ணன்மார், இல்லை தங்கச்சி, நீ திருமணமாகிவிட்டாய், உனக்கு உன் கணவர் ஒத்துக்கொள்ள மாட்டார், உனக்கு இது வேண்டாம் என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, மூவரும் சமனாக பிரிக்க வேண்டும் என்று அடம் பிடித்தாள் தங்கை. சரி, நீ தங்கம்மாவுக்கு அப்பா கொடுக்க வேண்டிய 1 லட்சம் பணத்தை நாளை கொடு என்று மூத்தண்ணன் சொன்னான். என்ன கடனா? தங்கை பத்திரகாளியாக மாறினாள். நீங்கள் ஆண் பிள்ளைகள் தானே கடனை அடைக்க வேண்டும், என் பெண் பிள்ளை எப்படி கட்டுவது என்று தமையனோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டாள். இந்த உலகத்தை சற்று சிந்தித்து பாருங்கள்.
கேள்றா என் சிரிப்பே.